வைகை அணையில் 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டிப்பட்டி அருகே கிராமப்புற அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் சண்முக சுந்தரம் அரசு தொடக்கப்பள்ளி முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1988ஆம் ஆண்டில் கல்வி கற்ற முன்னாள் மாணவர்கள் தற்போது நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வசித்து வருகின்றனர். இவர்கள் 35 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது குடும்பத்தினருடன் வைகை அணையில் சந்தித்துக் கொண்டனர். இதற்காக கடந்த 3 ஆண்டுகளாக வாட்ஸ்அப் குழு ஆரம்பித்து அதன் மூலம் முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொருவரையும் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளி குழந்தைகளாக சந்தித்து கல்வி பயின்ற மாணவர்கள் தற்பொழுது தங்களது பேரன் பேத்திகள் உள்ளிட்ட குடும்பத்தினருடன் சந்தித்துக் கொண்டது அவர்களுக்கு மகிழ்ச்சியான வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. இதுகுறித்து முன்னாள் மாணவர்கள் கூறுகையில், நூற்றாண்டு பழமை வாய்ந்த இப்பள்ளியில் 1987 - 88ஆம் ஆண்டு பின்தங்கிய ஆண்டிப்பட்டி அருகே சண்முகசுந்தரம் அரசு தொடக்கப்பள்ளி கல்வி பயின்ற மாணவர்கள் தற்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசித்து வருகின்றனர். முன்னாள் மாணவர்கள் நாங்கள் சந்தித்துக் கொண்டது நினைத்து பார்க்க முடியாத மகிழ்ச்சியாக தினமாக அமைந்தது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சி எங்களது பல நாள் கனவு தற்போது நினைவாகி உள்ளது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் முடிவில் முன்னாள் மாணவர்களாகிய நாங்கள் படித்த அரசு தொடக்கப் பள்ளிக்கும் அதன் மாணவர்களின் கல்விக்கும் வளர்ச்சிப் பணிகள் செய்ய வேண்டும் என முடிவு செய்துள்ளோம் என்றார்.
பாருங்க, எடுத்து.